இதெல்லாம் பாருங்க சும்மா கேட்பாங்க மோடிஜி இத்தனை ஃபாரின் மினிஸ்டர் போறாரு யாரோ ஆர்டிஐல சவுதி அரேபியா போனார் ஆமாங்க நம்ம நாட்டினுடைய தலைவர் நம்முடைய பிரதமர் சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு ரோட்ல டென்ட் போட்டா தங்க முடியும் அவர் ரிட்ஸ் தான் தங்குவார் அது நாட்டினுடைய பெருமை நாட்டினுடைய அடையாளம் காங்கிரஸ் கட்சிங்க பாருங்க ஆர்டிஐ பாருங்க மோடிஜி கிழங்க பதினாறு கோடியா செலவாக ஒரு டூருக்கு இத்தனையா போய் தங்குவாங்க சவுதி அரேபியாவோட ரிஸ்கால்டன் காஸ்ட்லியா இருந்தால் அதுக்கு நாம் என்னங்க பண்ண முடியும் நம்ம நாட்டினுடைய பிரதமர் போய் சாதாரண வீட்டில் ஏர்பிஎன்பி கெஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் போட்டு இந்த ரூம்ல மோடி இந்த ரூம்ல என்எஸ் இந்த ரூம்ல நார்த் கொரியாவுடைய தலைவர் வந்தார்னா அவருடைய டாய்லெட்டை கலெக்ட் பண்றதுக்கு கூட ஒருத்தவங்க வர்றாங்க ரஷ்ய அதிபர் புட்டின் அவருடைய டாய்லெட்டை கலெக்ட் பண்றதுக்கு கூட வர்றாங்க அவருடைய டாய்லெட்டு கூட இன்னொரு நாட்டுக்கு மாட்டக்கூடாது ஏன்னா அதிலிருந்து ரிசர்ச் பண்ணி பாடியினுடைய கட்டை கண்டுபிடிச்சி நோயை கண்டுபிடிச்சி விஷம் வச்சிருவானுங்க அப்படிங்கிறக்காக அவங்க டிராவல் பண்ணுற டூர் என்ட்ரேஜ் பாருங்கள் அமெரிக்கானுடைய அதிபர் வந்தாருன்னா அவருடைய பிளேன் இறங்கும் பொழுது ரெண்டு மூணு பிளேன் இறக்குறாங்க ஃபஸ்ட்டு பிளேனை திறந்தோடனே பீஸ்ட் நமக்கு அவர் கார் வெளியே வருது என்னையா கார்லாம் கொண்டு வந்திருக்கு எங்கள் ஊரில் கார் எங்கள் அதிபர் எங்கள் காரில் தான் போவார் லிங்கனில் தான் போவார் பீஸ்டில் தான் போவார் எல்லாத்தையும் இறக்குறான் செஃப் இறக்குறான் சாப்பாடு ஸ்பூனு எல்லாம் வந்து அவர் தாஜில் தங்குறாரா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாஜை டேக் ஓவர் பண்ணி அவன் செஃப்பை கொண்டு வந்து அவன் கர்டனை போட்டு அவன் பெட்ஷீட்டை போட்டு தான் அமெரிக்க அதிபர் வரா ஆனால் நம்ம பிரதமர் வந்து ஆர்பிஎன்பியில் தங்கிடுமா எவ்வளோ லுல்லு பாருங்க அவங்களுக்கு இதெல்லாம் இதெல்லாம் நம்ம புரியோ அண்டர்ஸ்டாண்ட் த கான்டெக்ஸ்ட் ஒரு வேர்ல்டு லீடர் ஆன பிறகு அவர்களுக்கு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும் இன்னும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பிரசிடென்ட் ஒரு இந்தியாலே ஒரு ஹோட்டலில் தங்குறாங்கன்னா அது எந்த நாடாக இருந்தாலும் அவங்க யாரும் ஒட்டு கேட்கக்கூடாது என்பதற்காக ஒரு ஒரு பிளாங்கெட் கொண்டு வர்றாங்க அந்த ரூமை ஃபுல்லாக போர்த்திடுறாங்க ஸோ எந்த எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸும் உள்ள வேலை செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு பிளாங்கெட் கவருக்குள்ளே தான் அவங்க மீட்டிங்கை நடத்துகிறாங்க எவ்ரி திங் கம்ஸ் ஃப்ரம் தேர் அந்த லெவலுக்கு ஜியோ போயிட்டு இருக்கு ஆனால் இங்கே புரியாத சில தற்கொலைகள் சிலர் இதை சோஷியல் மீடியாவில் ஒரு மெசேஜாக போட்டுட்டு இதில் அவர்களுக்கு ஒரு உலக தலைவர் எப்படி போகணும் அது தான் நான் நார்த் கொரியன் அதிபரையும் புட்டின் அவங்களும் சொன்னேன் பூப் அவங்களுடைய பூப் எடுக்கிறதுக்கு ரெண்டு பேரும் சுர்க்கே சொல்ல வர்றாங்க சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நார்த் கொரியா அதிபர் எந்திரிச்சு போன பின்னாடி பின்னாடி ஒரு அவங்களுடைய சீக்ரெட் சர்வீஸ் வந்து சேர் எல்லாம் தொடக்கிறாங்க என்னையா சேர் எல்லாம் தொடக்கிறேன்னா எங்கள் தலைவர் ஃபிங்கர் பிரிண்டர் எடுத்துட்டீங்கன்னா எங்கள் தலைவர் வேர்வை அணி எடுத்துட்டீங்கன்னா டிஎன்ஏ கண்டுபிடிச்சிருவேன்ல அதையும் நாங்கள் விட மாட்டோம் அந்த அளவுக்கு ஒரு நாடு இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவை மோடிஜி இஸ் அ வேர்ல்டு லீடர் அவர் சப்ராசி கிடையாது ரோட்டில் இருக்கக்கூடிய ஆர்வம் கிடையாது வேர்ல்டு லீடர் இது வந்து பேசி இதனால மோடிஜி போறாம் இல்லை மோடிஜி எத்தனை சட்டையை மாத்துறாரு எத்தனை மோடிஜி என்ன நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி எட்டு மும்பை அட்டாக் பொழுது ஒரே நாள் நாலு இருந்த சிவராஜ் பாட்டீல் அவங்க இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருந்தவங்க காலையில் ஒரு சட்டை மத்தியான ஒரு சட்டை நவம்பர் மும்பை அட்டாக் பிரஸ் மீட் நாலு கொடுத்திருப்பார் சட்டை